ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொடக்கு போட நேரத்தில் கிட்ஸ் ப்ளஸ் அடல்ட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு செயின் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு பால் செயின் ரோல் வந்து எடுத்திருக்கேன். இது ரெடிமேடாக கிடைக்கும். நீங்கள் ஒன் மீட்டர் டூ மீட்டர் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இதை நான் சிக்ஸ்டீன் இன்ச் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது செஸ்ட் வரைக்கும் வரும். ஒருவேளை உங்களுக்கு கம்மியாக வேணால் நீங்கள் அதை விட கம்மியாகவும் கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண செயினில் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ஜம்ப்ரிங் ஆட் பண்ண போகிறோம். ஜம்ப்ரிங் வந்து ஒரு சைடு அட்டாச் பண்ணலாம். இன்னொரு சைடு அட்டாச் பண்ணும்போது லாப்ஸ்டர் ஹூக்கோ அப்படி இல்லைன்னா எஸ் ஹூக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஹூக்கை போட்டுட்டு நம்ம ரெண்டு சைடும் ரெடி பண்ணியாச்சு. இப்போது சென்டர் பொசிஷன் வந்து பார்த்துக்கிடுங்க. இப்போது சென்டரில் நம்ம ஆல்ரெடி வாங்கின இன்விசிபிள் செயினுக்கு யூஸ் பண்ணுற இந்த டாலர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் செய்யறதா இருந்தாலும் ஓகே. இப்போது ஜம்ப்ரிங் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ அந்த டாலரே ஆட் பண்ணோம்னா நம்மளோட செயின் வந்து ரெடி ஆயிரும். ஒருவேளை நீங்கள் கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் லாஸ்ட் ஹூக்கை கீழே போட்டு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுடுங்க. Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.